வணக்கம். சொல்லாய்வில் இன்னைக்கு பார்க்க போகிற சொல் வந்து சென்டென்ஸ். நம்ம தமிழில் வந்து வாக்கியம்னு சொல்கிறோம், அது ஆங்கிலத்தில் சென்டென்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த வாக்கியம்ன்ற சொல்லை எப்படி மாற்றி சென்டென்ஸ் அப்படி மாற்றிருக்காங்க. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் தமிழோட கிளை மொழிகள். இந்த விதிமுறையை, இந்த சூத்திரத்தை பயன்படுத்தி தமிழ் சொற்களை, அதாவது பழைய தமிழ் வரி வடிவம், ரோமன் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இது பழைய தமிழ் வரி வடிவம். இது வந்து உலகத்தில் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக வச்சுருக்காங்க. இதை பயன்படுத்தி தான் கலை சொற்களை உருவாக்குறாங்க. என்னது, வெறும் பதினைந்து எழுத்துக்கள் போதுமானது. உயிரெழுத்துல அஞ்சு எழுத்தும் மெய் எழுத்துல பத்து எழுத்து. ஒரு ஒரு மொழியை கலை சொற்களை உருவாக்குறதுக்கு அடிப்படையாக வந்து வெறும் பதினைந்து எழுத்துக்கள் போதுமானது, ஒரு மொழியை உருவாக்கிடலாம். பிறகு வந்து குறியில நெடிலாக்குத, நெடில குறிலாக்குறது, மெல்லினம் அந்த வல்லினம், வல்லினம் அந்த மெல்லினம், இப்படி அல்லது எழுத்துக்கள் இன்னும் கூட்டி, இப்போ நம்ம தமிழில் இருக்கு இல்லைங்களா, அடிப்படையாக வந்து பத்து எழுத்துக்கள் தான். அப்புறமா ரகரம், வல்லினம் ரகரம், இடையின ரகரம், மேல் நோக்கு லகரம், கீழ் நோக்கு லகரம், சிறப்பு லகரம், இதெல்லாம் வந்து எதுக்குன்னா கலை சொற்களை உருவாக்கும் போது அந்த சொல்லுக்கான பொருளை வேறுபடுத்தி காட்டுவதற்காக இப்படி எழுத்துக்களை நிறைய சேர்த்துருக்காங்க. ஆனால் அடிப்படையில் ஒரு பதினஞ்சு எழுத்துக்கள் தான். இந்த எழுத்துக்களை நம்ம தமிழ் சொற்களை இப்படி திரிவாக்கணும்னா திரிவாக்கி பிறகு அதை கலைச்சி புதிய புதிய அந்த சில எழுத்துக்களை மட்டும் எடுத்து கூட்டி எழுதும் போது புதிய புதிய ஒலி கிடைக்கும், சத்தம். அதுதான் சொற்கள். அந்த சொற்களை இணைச்சு தான் ஒரு சொன்ன அந்த சொல்லு, பிறகு அதை சொற்களை சேர்த்து தொடராக்கும் போது சொற்றொடர். இந்த சொற்றொடனுடைய திரிவு தான் பிரேஸ். வினை சொல்லினுடைய திரிவு திரி திரிச்சு உருவாக்குனது தான் வெர்ப். நீங்கள் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறத பாருங்களேன். இப்போ நம்ம தமிழில் வினைச்சொல், வினை வினை அதாவது வேலை, வேலை செய்கிற சொல்லு. சில மொழிகளில் பார்த்தீங்கன்னா ஒர்க் வேர்டுன்னு வச்சுருப்பாங்க. அதுக்கு வேலை செய்கிறது சொல்லு, வேலை சொல்லு, வினை சொல்லு. வினைனா என்ன? வேலை. இந்த வினை சொல்ல வந்து வினை சொல், அந்த வினையில் வி அப்படி எடுத்திருப்பான். சொல்லுல வந்து சி, அதை வந்து பியை மாற்றி இல் இர்ரா மாற்றி ரெண்டையும் கூட்டினீங்கன்னா வெர்புன்னு வரும். இங்கே தனித்தனியாக பொருள் பொருள் இருக்கும், அங்கே இருக்காது. அதனால ஒரு சொற்றொடர் அதை சுருக்கினாதான், பிரிச்சாதான் பிரேஸ். வினை சொல்ல திரிச்சு உருவாக்கினது தான் வெர்பு. அதே போல தான் இந்த வாக்கியத்தை திரிச்சு தான் சென்டென்ஸ் அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. பாருங்க, இந்த வாக்கியம் இப்படி வாக்கியம்னு எழுதிக்கணும். பழைய தமிழ் வரி வடிவத்தை தான் அவங்க இப்படி ரோமன் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி தராங்க. இந்த ப இந்த வரி வடிவத்தில் தான் நம்முடைய தமிழ் மொழி சொற்கள் எல்லாம் வந்து இந்த வரி வடிவத்தை பயன்படுத்தி தான் கலை சொற்களை உருவாக்கியிருக்காங்க. இப்போ இருக்கிற இந்த வரி வடிவத்தில் உருவாக்கலை, சரிங்களா? இப்போ பாருங்க, இப்படி வாக்கியம்னு எழுதணும். இப்போ வாக்கியம்னு இருந்தால் அது வாக்கியமாக தான் இருக்கும். இப்போ கன்னடமாக மாற்றணும், ஒரு எழுத்து விட்டுற வேண்டியது, வாக்கிய வாக்கிய இப்படி சொல்லுவாங்க. இப்போ இதை ஆங்கிலமாக மாற்றணும். அப்போ என்ன செய்யணும்? இந்த எழுத்துக்களை திரிக்கணும். எப்படி? இருக்கிற இந்த உயிரில் அஞ்சும் மெய்யில பத்து இதையே தான் திரிச்சு திரிச்சு இப்படி கலை சொற்களை உருவாக்குவாங்க. பாருங்க, வகரம் வகரம் நகரம், அதாவது ஔவை பாருங்க இங்க வகரமா இருக்கும், அன்னை நகரமா மாறிடும். மூவாயிரம் வகரம், மூணாயிரம் நகரம். இந்த அடிப்படையில் வகரம் நகரம், சகரம் டகரம், யகரம் சகரம், மகரம் நகரம். பாருங்க, இப்ப முனை நுனை, முகம் நுகம் இப்படி சொல்றேன் இல்லைங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா மகரம் வந்து நகரமா தெரியும். இந்த அடிப்படையில் எம் என்ன மாத்திருக்காங்க. அதே போல தேயம் தேசத்துல வந்து எகரம் வந்து சகரமா மாறும். அந்த அடிப்படையில் எகரத்தை சகரமா மாத்திட்டாங்க. இப்படி மாத்திட்டு பாருங்க, இதை ஒரு மூணா பிரிச்சுக்கிறது. முதல்ல இப்படி திரிக்கணும், இந்த எழுத்துக்களை திரிக்கணும். திரிச்சுட்டு இது மூணா பிரிச்சுட்டு பாருங்க, S E N Sen, T E N ten, C E tense, இதை கூட்டி எழுதணும்னா சென்டென்ஸ்ன்னு வரும். தமிழ் சொற்களை இப்படி திரிச்சு தான் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் எல்லா சொற்களையும் உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு இந்த வாக்கியம்ன்ற சொல்ல மாற்றி எப்படி சென்டென்ஸ் அப்படின்னு உருவாக்கியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் நம்புறேன். நன்றி.